ஹாய் காய்ஸ், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக கை கேட்பாங்க. அதாவது சின்னது அப்படிங்கிறத விட அது வந்து அப்படியே ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் வெளியில் நீட்டிக்கிட்டு நிற்கும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு குட்டி கை வரையணுன்னா எப்படி வரைகிறது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு இது வந்து நம்ம மடிப்புக்காக விட்டுடுறது. இங்கேருந்து தான் நாம் அளவு எடுக்கணும். நம்ம ப்ளவுஸு சுடிதாரு எதாக இருந்தாலும் இந்த பாடி பீஸில் ஆம்ஹோல் இருக்கு இல்லையா, அதை வந்து ஹெம்மிங் கொடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம தைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதாவது இடுப்பு வரைக்கும் ஒட்டிட்டு வருவோம் இல்லையா மார்பு சுற்றளவு, அந்த இடத்துல நம்ம தைக்க வேண்டிய இடம் அங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிடணும். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் உள்பக்கமாக தள்ளியும் நம்ம பாயிண்ட் பண்ணிடணும். இப்போ அந்த இடத்த பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு அதை வந்து நம்ம இங்கே கீழே மடிப்புக்காக இடம் விட்டோம் இல்லையா, அந்த இடத்துக்கு நேராக வச்சிடணும். மேல் பக்கம் ஷோல்டர் வந்து அந்த மடிப்பை ஒட்டி கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சிடணும். இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே அது எந்த அளவுக்கு இருக்குதோ அதை அப்படியே ஒரு கோடு வரைஞ்சி முடிச்சிருங்க. இதை நாம் அப்படியே வெட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா இந்த இடத்துலேருந்து அதாவது கீழ்ப்பக்கம் ஒரு ஆஃப் இன்ச் உள்பக்கமாக கோடு போட்டுக்கிட்டு அதை வந்து கொஞ்சமாக வெட்டணும். ஆனால் அது வந்து பாதி அளவுக்கு தான் வெட்டணும். பாருங்கள், இப்போ இதுதான் அந்த குட்டி கைக்கான துணி. இப்போ இதை நம்ம கையாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த கை ரெடியாக இருக்குது. இந்த கையை வந்து ரெண்டாக மடித்து போட்டு சென்டரில் ஒரு கட்டிங் மார்க் ஒன்று போட்டுருங்க. இது வந்து பிரிகிற மாதிரி துணியாக இருந்தால் இந்த இடத்துல ஓவர்லாக்கிங் போட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த கட்டிங் இருக்கு இல்லையா, இதை இந்த ஷோல்டர் கிட்ட வச்சு தைக்கணும். ஃப்ளாட்டாக இதை நம்ம கையை விரித்து போட்டுறணும். அதாவது உடம்பு துணியை விரித்து போட்டுறணும். அது மேலே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு உள்பக்கமாக விட்டுட்டு இப்போ ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அது எங்கே முடியுதோ அங்கேருந்து நம்ம தச்சிட வேண்டியது தான். கை ஜாயிண்ட் ஆகிற அந்த எண்டுக்கிட்ட நாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஸ்டிச் போட்டுறணும்.
இப்போ நாம் உடம்பு பீஸை ஒட்டிட வேண்டியது தான். எந்த இடத்துல தைக்கிறதுக்காக நாம் ஜாயின் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துக்கு நேராக வச்சு தைச்சிடணும்.
ஓகே காய்ஸ், இது ரொம்ப அழகான ரொம்ப ரொம்ப குட்டி கை. நம்ம பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே இதை போட்டுக்கிறாங்க. ஆனாலும் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.